1930களில் பிரான்சிஸ் என்ற இளம் சிறுவன் ஒரு விசித்திரமான நிகழ்ச்சி கூடாரத்திற்குள் அலைந்து திரியும் கார்னிவல் விளக்குகளின் மினுமினுப்பு, முறுக்கப்பட்ட கண்ணாடிகள் மற்றும் அமைதியற்ற காட்சிகளுக்கு மத்தியில் தலைகீழான பிரமிடு போன்ற வடிவிலான கருஞ்சிவப்பு பலூன்களை விளையாடும் ஒரு கோமாளி மிகவும் மோசமான ஒன்றை குறிக்கிறது. ஒற்றைக் கண்ணுடைய ஒரு முதியவர் நிழல்களிலிருந்து அவரை அழைக்கிறார். சிறுவன் நெருங்க துணிந்தபோது காட்டுத்தனமாக சிரிக்கிறார். அதிர்ச்சியடைந்த பிரான்சிஸ் தனது தந்தையிடம் தப்பி ஓடுகிறார். அவர் மென்மையாக இருப்பதற்காக அவரை திட்டுகிறார். பின்னர் அவருக்கு ஒரு ஸ்லிங்ஷாட்டை கொடுக்கிறார். இது ஐடி புராணங்களின் முக்கிய சின்னமாகும். அவர்கள் வீட்டிற்குச் செல்லும் வழியில் ஒரு கார் பழுதடைந்ததால் ரோஸ் என்ற பூர்வீக பெண்ணுக்கு இட்டுச் செல்கிறது. பிரான்சிஸ் தனது ஸ்லிங்ஷாட்டை தண்ணீருக்கு வர்த்தகம் செய்கிறார். இரவு நேரத்தில் அதே ஒற்றை கண்ணுடைய மனிதனால் காட்டில் வேட்டையாடப்படுவதைக் காண்கிறார். இப்போது ஒரு பயங்கரமான வடிவத்தில் உருண்டு கிடக்கிறார். ரோஸ் ஒரு கல்லால் உயிரினத்தை தாக்குகிறார். அது ஒருபோதும் மரக்கோட்டை கடக்கவில்லை. நிகழ்காலத்திற்குச் செல்லுங்கள். ஜூனிபர் ஹில்லில் குரல்களால் லில்லி வேட்டையாடப்படுகிறார். கொலைகள் குறித்து தலைமை போவர்ஸ் ஹாங்கிடம் விசாரிக்கிறார். இதற்கிடையில் ஒரு இராணுவ தோண்டல் டெரியின் இரத்தக்களரி வரலாற்றுடன் பிணைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் காரை கண்டுபிடிக்கிறது. மனநோயாளி டிக் ஹோவரன் பழைய ஸ்லிங்ஷாட்டை கொண்ட ஒரு சுருட்டு பெட்டியை தொட்டு ஒரு திகிலூட்டும் காட்சியில் தள்ளப்படுகிறார். ஒரு சாக்கடை, ஒரு சர்க்கஸ் வண்டி மற்றும் இருளில் இருந்து கிசுகிசுக்கும் ஒளிரும் கண்கள். பில் ஸ்கார்ஸ்கார்ட்டின் குரல் எதிரொலிக்கிறது. நீ யார்? நகரம் முழுவதும் லில்லி மற்றும் அவரது நண்பர்கள் ரோனி, வில் மற்றும் ரிச் டெர்ரியை வேட்டையாடுவதற்கான ஆதாரத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்கிறார்கள். அவர்களின் பேய் புகைப்படங்கள் பயங்கரமான ஒன்றை படம் பிடிக்கின்றன. ஒளிரும் கண்களுடன் ஒரு மங்கலான, சந்தேகத்திற்கு இடமின்றி பென்னிவைஸ். ரோஸ் தனது மருமகனை இராணுவத்தை மிக விரைவில் சவால் செய்ய வேண்டாம் என்று எச்சரிப்பதும், ஏதோ அவரை பார்த்தது என்று ஹோவரன் அஞ்சுவதும் அது குளிர்ச்சியாக தெளிவாகிறது. பென்னிவைஸின் நிழல் மீண்டும் விழித்தெழுந்துள்ளது.